ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த நாளே வந்து நான் சரி இது வந்து இந்த மாதத்துக்கு தேவையான ஜாமான் வந்து போதும், மளிகை ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதி அவர்கிட்ட கொடுத்தேன். இது எவ்வளோ வரும் பணம் அப்படின்னு கேட்டார். இப்போ தானேங்க வாங்கிட்டு போகிறீங்க, அதுக்குள்ளே எவ்வளோ வரும்னு கேட்டால் நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னோடனே, இல்லைம்மா என்கிட்ட 3000 தான் பணம் இருக்குது அப்படின்னோடனே, அதுக்குள்ளார தான் வரும், 2000 ரூபா 2500 ரூபாக்குள்ளே தான் வரும். ஏன்னா போன மாதம் ஜாமான் கொஞ்சம் இருக்கிறதுனால இல்லாத மட்டும் தான் எழுதியிருக்கேன், அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவரோட கஷ்டம் எனக்கு புரியுது. ஏன்னா வந்து இந்த மாதம் வந்து சம்பளம் ஒழுங்காக அவருக்கு வரல அப்படிங்கிறதுனால ஒன்றும் இது பண்ண முடியல, அவராலையும் வந்து ஒன்றும் இது பண்ணிக்க முடியல, நம்ம எதுவும் சொல்லவும் முடியல அவர்கிட்ட. ஏன்னா வேலை கண்டினியூவாக இருந்தால் அவர் போகக்கூடிய ஒரு ஆள் தான், வேலை இல்லாதனால தான் வந்து அவர் வந்து இது மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர, வேலை இருந்தால் கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன இது பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம அவருக்கு ரெக்கவரி பண்ணி இது பண்ணி கொடுக்குறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் கொஞ்சம் சிக்கனமாக பண்ணணுங்கிறனால சமையலெல்லாம் கொஞ்சம் காய்கறியெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கி தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அதிகமான விலைக்கு வாங்க போனோன்னா அவருக்கும் வந்து இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால, அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இந்த இதெல்லாம் அடுத்த மாதமே வர்றதுனால அதையும் நம்ம வந்து சமாளித்து கட்டணுங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரியும் சில விஷயங்கள் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக ஒரு சில இது முன்ன பின்ன விஷயங்களையும் நம்ம மறைச்சி இது பண்ணிக்கிட்டு இது பண்ணாமல் எது நமக்கு சூட் ஆகுதோ அதை வந்து நம்ம இது பண்ணுறது தான் நம்மளுக்கு கரெக்டு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த இதை தான் நான் ஃபாலோ பண்ணி நான் பண்ணிக்கிட்டு இருந்தேனே தவிர, அதுக்காக வந்து நம்மளால் வந்து இது சரி அது சரிங்கிறத நம்ம வந்து இது பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எது வந்து இப்போக்கி சூட் ஆகுதோ அதை வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு விஷயத்த இது பண்ணிக்கிட்டு தான் நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக வந்து நம்ம இப்போ முரண்பாடான விஷயங்களையும் தவிர்த்து நம்மளுக்கு எது இதாகுதோ அதை தான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் இது பண்ணேன். அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கரெக்டான இது விஷயத்த வந்து நம்ம வந்து பணிஞ்சு பேசுகிறதுக்காக இருக்கட்டும், பணிவாக இது பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறதுக்கு செய்கிறதுக்காக இருக்கட்டும், நமக்கு எதுவுமே வந்து இது முக்கியம் அது முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எதுவுமே முக்கியம்னு நம்ம நினச்சிக்கிட்டும் போயிட்டுருக்க முடியாது. அது அது முக்கியமான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து செய்கிறதுக்காக தான் வந்து நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி உள்ள ஒரு நிலைமைக்கு வந்து நம்மளுக்கு அது இதான விஷயமா படுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நம்ம கரெக்டான ஒரு இதையும் நம்ம வந்து வேலை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயமா பட்டுச்சு. அதனால நானும் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அப்படி சொல்லிகிட்டு இருக்கப்பயே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து என் ஃப்ரெண்டு ஒரு ஜாப் சொன்னா, இது மாதிரி வந்து ஆஃப் டே மட்டும் நீ வா, இது மாதிரி டியூஷன் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஜாப் தான் வேணா, ஆஃப் டே மட்டும் வந்து சொல்லி கொடுத்துட்டு போறியா, நான் ஏதாச்சும் மந்த்லி உனக்கு தரேன், ஒரு 5000 தரேன், செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன், அதெல்லாம் ஓகே தான், எனக்கு நீ சொல்லிக் கொடுக்க சொல்கிறது இதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை, இருந்தாலும் வந்து எனக்கு கரெக்டான விஷயத்தில் வந்து நமக்கு ஏதாச்சும் வந்து இது பண்ணி கொடுக்கணும், பண்ணணும், செய்யணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னோடனே, அதுவும் நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் உனக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு எதையுமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு விஷயத்த வந்து வச்சுக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான இதுங்கிறது சோர்ஸுங்கிறது வேணும், அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கலை, அதுக்கான வேலை வந்து நம்மளுக்கு இதை வந்து வச்சுக்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ஒரு கேதர் பண்ணி ஒரு விஷயத்த வந்து கொண்டு போகிறதுக்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செஞ்சால் மட்டும்தான் வந்து இதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்ப முடியும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக எடுப்போம், அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்து உறுதுகோலாக இருக்கிறது. அதுக்காக வந்து நம்ம எதையும் வந்து இது பண்ணிட முடியாது, சரியான ஒரு இதை வந்து விஷயத்த வந்து நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிறத தான் நான் வந்து உணரக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்பயே அதுக்கப்புறம் சரி பார்த்துக்கலாம், நம்ம இந்த வேலையை போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வந்து கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்துட்டோன்னா எல்லாமே கஷ்டமாயிடும் அப்படிங்கிறனால முயற்சி தான் பண்ணி பார்ப்போமே, எதாக இருந்தாலும் நடக்குதோ நடக்கலையோ முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து முயற்சி பண்ணுறதை தாண்டி நம்மளுக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து முழு அளவில் வந்து வேண்டிக்கிறது அப்படிங்கிறது. கடவுள் அடுத்தது நம்மளுக்கு அது ஹெல்ப் பண்ணுறதுங்கிறதெல்லாம் அடுத்த ஒரு விஷயம். அதை நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம தான் பார்க்கணும்.